ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 26ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர். ஜனவரி 26 நமக்கு முக்கியமான தினம், குடியரசு தினம் இல்லையா? ஜனவரி 26 குடியரசு தினம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாளும் அதுதான். இது ஜனவரி 26 1950இல் நடைமுறைக்கு வந்திருக்கும். இது நம்ம தெளிவாக பார்க்கணும், சரிங்களா? நடைமுறைக்கு வந்த நாள் தான் ஜனவரி 26 1950. இதுவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 26 நவம்பர் 1949, சரிங்களா? ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் 26 நவம்பர் 1949. ஓகே, இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு நம்மளுடைய குடியரசுத் தலைவர் வந்து நம்ம வந்து உரையாற்றுவாங்க இல்லையா, அதுதான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? குடியரசுத் தலைவரோட உரையை பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கரண்ட் அஃபேராகவே அதான் இருக்குது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தின் நிர்வாக மேம்பாடு, நிதிச்சுமை குறைப்பு, கொள்கை முடக்கம் தடுப்பு என பல்வேறு நன்மைகள் அடங்கியுள்ளது. இது நல்லாட்சியை மறுவரையறை செய்யும் ஆற்றல் மிக்க திட்டம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார். 76வது குடியரசு தினத்தையொட்டி நாட்டு மக்களுக்கு சனிக்கிழமை ஆற்றிய உரையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் வேற என்ன சொன்னார் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகள் ஆனதையும் குறிப்பிட்டிருக்காங்க. பெண்களின் பங்களிப்பில் நமது அரசியல் நிர்ணய சபையின் சரோஜினி நாயுடு, ராஜகுமாரி, அமர்த்தியா கௌர், ஹன்சன் பென்ஸ் மேத்தா, மாலதி சௌத்ரி உள்ளிட்ட 15 உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து, குடும்பமாக பிணைக்கிறது அரசியலமைப்பு சட்டம் உயிரோட்டமான ஒரு ஆவணம். இது இந்தியர்களை ஒரே குடும்பமாக பிணைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளர்ச்சி நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் திட்டங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அனைவருக்கும் உள்ளடக்கியான வளர்ச்சி அரசு தொடர்ந்து முன்னுரிமை அளிக்கிறது. பிரதமரின் மக்கள் நீதி திட்டம், ஆயுள் காப்பீடு திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம், முத்ரா திட்டம், புத்தாக்க திட்டம், அடல் ஓய்வூதிய திட்டம் போன்ற முன்னெடுப்பு விரிவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இஸ்ரோவின் பாய்ச்சல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இஸ்ரோ இதுவரைக்கும் என்னென்ன செயற்கைக்கோள்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பற்றியும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குகேஷ் அவர்களுக்கும் பாராட்டு. அதாவது கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வாங்கினார் இல்லையா குகேஷ் அவர்கள், அவர்களுக்கும் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, குடியரசு தினத்தையொட்டி பத்ம விருதுகள் அறிவிக்கப்படும். அதில் மொத்தம் எத்தனை பத்ம விருதுகள் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா 139 பத்ம விருதுகள் அறிவிச்சிருக்காங்க. அதில் யார் யாருக்கெல்லாம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சமூக பணி, பொது விவகாரம், அறிவியல் மற்றும் பொறியியல் துறை, மருத்துவம், இலக்கியம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து பங்களிப்பு ஆற்றிய 139 பேருக்கு நாட்டின் உயரிய பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின நிகழ்வின் பொழுது பத்ம விருதுகள் அறிவிக்கப்படும். அதன்படி 2025ஆம் ஆண்டு பத்ம விருதுகள் அறிவிப்பு மத்திய அரசு சனிக்கிழமை வெளியிட்டது. நிகழ் ஆண்டில் 7 பத்ம விபூஷன் விருதுகளும் 19 பத்ம பூஷன் விருதுகளும் 113 பத்மஸ்ரீ விருதுகளும் தேர்வாகி உள்ளன. பத்ம விருதுகளில் தேர்வாகியுள்ளவர்களில் 23 பேர் பெண்கள், 10 பேர் வெளிநாட்டினர் அல்லது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஆவர். 13 பேருக்கு அவர்களின் மறைவுக்கு பிறகு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் நடிகர் அஜித்குமார், நடிகை சோபனா, நல்லி குப்புசாமி செட்டியார் ஆகிய மூவருக்கும் பத்ம பூஷன் விருதும், பாரதி ஆய்வாளர் ஸ்ரீனி விஸ்வநாதன், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் ஆகியோருக்கு 10 பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகளும் மொத்தம் 13 பேருக்கு பத்ம விருதுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகிய 3 பிரிவுகளில் வழங்கப்படும் இந்த பத்ம விருதுகளில் தேர்வாகியுள்ளவர்கள் 139 பேர். தில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்குவார். 7.5% இடஒதுக்கீட்டால் 40,168 மாணவர்கள் பயன்பெற்றதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் KV Chezhiyan தெரிவித்துள்ளார். சரிங்களா? இந்த 7.5 இடஒதுக்கீடு எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 20/9/2021 அன்று தான் கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? இந்த இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது. இதன் மூலயமா பயன்பெற்றவர்களோட எண்ணிக்கை தான் இங்கே கொடுத்துருக்காங்க, 40,168 அப்படிங்கிறது. சரிங்களா? இது உயர்கல்வித்துறையில் மாணவர்களோட சேர்க்கை அதிகரிச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா 2 திட்டத்தை சொல்கிறாங்க. ஒன்று புதுமை பெண், இன்னொன்று தமிழ் புதல்வன். சரிங்களா? தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டம். இந்த 2 திட்டமும் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் இந்த ரெண்டுமே என்னன்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய அரசு பள்ளியில பயின்று உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தலா 1000 ரூபாய் வந்து வழங்கப்படுகிறது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். தெற்கு ரயில்வே தலைமை பாதுகாப்பு ஆணையருக்கு குடியரசுத் தலைவர் விருது. அதாவது தெற்கு ரயில்வே தலைமை பாதுகாப்பு ஆணையரான ஏ இப்ராஹிம் ஷெரீப்புக்கு குடியரசுத் தலைவர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏ இப்ராஹிம் ஷெரீப் 2021ஆம் ஆண்டு இந்திய ரயில்வே பாதுகாப்பு படை பிரிவில் அதிகாரியாக தேர்வானார். 19 ஆண்டுகள் பணிக்காலத்தில் பல்வேறு குற்றங்களில் திறன்பட செயல்பட்டதாக சொல்றாங்க. அதனால இவருக்கு வந்து இந்த விருது வழங்கப்படுகிறது. இந்தியா இந்தோனேசியா இடையேயான 5 ஒப்பந்தங்கள் இந்திய பிரதமர் மற்றும் இந்தோனேசியாவின் அதிபர் முன்னிலையில் கையொப்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த 5 ஒப்பந்தங்கள் எதன் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படின்னா கடல்சார் பாதுகாப்பு, சுகாதாரம், கலாச்சாரம், எண்ம மேம்பாடு, பாரம்பரிய மருத்துவம், இதன் அடிப்படையில் தான் வந்து இந்த ஒப்பந்தங்கள் வந்து தேர்வாயிருக்கு. இந்திய குடியரசு தின விழாவில் இந்தோனேசியாவின் இராணுவம் பங்கேற்றது இதுவே முதல் முறை. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இந்தோனேசியா இணைந்திருக்கு, அதற்காகவும் இந்த கூட்டம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
தமிழ் காவல்துறையினர் 23 பேர் உட்பட 942 பேருக்கு குடியரசுத் தலைவர் காவல் பதக்கங்கள் அறிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. யார் யார் அப்படிங்கிறத லிஸ்ட் நம்ம பார்க்கலாம். பாகுபாடுகளை கடந்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது எங்கே அப்படின்னா, இந்தியாவின் வாக்குகள் 2024 ஜனநாயகத்தின் சரித்திரம் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் தான் இதை சொல்லியிருக்காங்க. 15வது தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி தில்லியில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. உடன் தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் வந்து இதில் பங்கேற்றிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒன்று. அரசியலமைப்பு சட்ட பவள விழா ஆண்டை பறைசாற்றும் குடியரசு தின அணிவகுப்பு. அதாவது கருப்பொருள், இதற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா, ஸ்வர்ணியம் பாரத் விசாரத் ஒளிர் விகாஸ், தங்க பாரதம் பாரம்பரியமும் மேம்பாடும் என்ற கருப்பொருளுடன் கூடிய மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களின் 16 அலங்கார ஊர்திகள் குடியரசு தின விழாவில் பங்கேற்றன. இந்தியாவின் சக்தி வாய்ந்த பிரம்மோஸ், பினாகா, ஆகாஷ் உள்ளிட்ட அதிநவீன ஏவுகணைகளும் அணிவகுப்பில் பங்கேற்றன. இந்திய இராணுவத்தின் போர் கண்காணிப்பு அமைப்பான சஞ்சாய், டிஆர்டிஓ அமைப்பின் தரையிலிருந்து எதிரிகளை இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் நவீன பிரலியாய் ஏவுகணை முதன்முறையாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. டிஆர்டிஓவின் சிறப்பு ஊர்தி பன்முகத்தன்மை தாக்குதல்களுக்கு எதிரான பல அடுக்குகள் பாதுகாப்பு என்ற கருப்பொருள் கொண்ட ஆளில்லா விமானங்களை கண்டறிந்து அழிக்கும் ஆருத்ரா ரேடார், மின்னணு போர்களை அமைப்பான தராசக்தி, அதிநவீன இந்தியாவின் முதல் நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு விருந்தினராக இந்தோனேசியாவின் அதிபரான பிரபோவோ சபியான்டோ குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டார். இதற்கு முன்னாடி 1950ஆம் ஆண்டு முதல் குடியரசு தின விழாவில் இந்தோனேசியாவின் அதிபரான சுகர்னோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் என்பது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்தோனேசியாவின் இராணுவமும் இசைக்குழுவும் பங்கேற்றது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது இந்த குடியரசு தின விழாவில். C-130J Super Hercules, C-295, C-117 Globemaster, P-8I, MiG-29, Su-30 உள்ளிட்ட போர் விமானங்களும் அணிவகுப்பில் இடம்பெற்றுள்ளன. முதல் முதலாக கிராண்ட்ஸ்லாம் வென்ற மோடிசன் கீஸ் சபலன்காவை சாய்த்து ஆஸ்திரேலிய ஓப்பனில் சாம்பியன் ஆனார். அதாவது ஆஸ்திரேலியா ஓப்பன் டென்னிஸ் போட்டி மகளிர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்காவின் மோடிசன் கீஸ் 29 வயதை ஆனவர், சரிங்களா? இவர் சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. இவர் நடப்பு சாம்பியனான பெலாரஸின் அரியானா சபலேகாவை வீழ்த்தி தனது முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை கைப்பற்றியுள்ளார். ஜம்மு அண்ட் காஷ்மீரின் வந்தே பாரத் ரயில் சோதனை ஓட்டம் நிறைவு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் கத்ரா ஸ்ரீநகருக்கு இடையேயான வழித்தடத்தில் இயக்கப்பட உள்ள பிரத்யேக வசதிகளுடன் கூடிய வந்தே பாரத் ரயிலின் சோதனை ஓட்டம் சனிக்கிழமை நிறைவு பெற்றது. சரிங்களா? இது உலகிலே உயரமான ரயில் பாலம் என்ற அளவில் 359 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள செனாப் ஆற்று பாலம் 331 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. அனுஜ் காட் கம்பி பாலம் என பல்வேறு பொறியாளர்களின் அதிசயம் இடம்பெற்றுள்ளது. இந்த பாலங்களில் தான் வந்து இந்த வந்தே பாரத் சோதனை ஓட்டம் வந்து நடைபெற்றது. சரிங்களா? இது ரெண்டுமே இப்போ தான் சமீபமாக திறக்கப்பட்ட ஒரு பாலமாக இருக்குது. அந்த பாலத்தில் தான் வந்து வந்தே பாரத் ரயில்கள் வந்து சோதனை ஓட்டம் நடைபெற்றது. Thank you. Thalamuthu Natarajan சிலைகள் நிறுவப்படும், முதல்வர் அறிவிப்பு. மொழிப்போர் தியாகிகளான தாளமுத்து, நடராஜன் ஆகியோரின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் சனிக்கிழமை திறந்து வைத்தார். இதில் மொழிப்போர் தியாகிகளின் நினைவு நாளையொட்டி சென்னையில் மூலக்கொட்டலத்தில் தாளமுத்து, நடராஜன் ஆகியோர்களின் உருவப்படங்கள் சனிக்கிழமை மலர் தூவி மரியாதை செலுத்திய முதல்வர் மு.க. ஸ்டாலின் உடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், மக்களவை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்துக்கிட்டாங்க. ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் சிறை சென்ற நடராஜன் 1939 ஜனவரி 15இலும் தாளமுத்து மார்ச் 11இலும் மரணமடைந்தனர். அவர்களின் நினைவிடம் பெரியார் ஈவேராவால் திறந்து வைக்கப்பட்டது. அந்த நினைவிடம் தமிழக அரசின் சார்பில் 34 லட்சம் செலவில் புதுப்பிக்கப்பட்டு சனிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது.